வணக்கம் நண்பர்களே, இது Mayiladuthurai Jothi real estate agent. Cell number nine four double eight nine two five three five seven. இரண்டாயிரம் சப்ஸ்கிரைபரை தாண்டி வெற்றிகரமாக நம்ம சேனலை வெற்றிகரமாக நடத்தி கொண்டிருக்கும் நம்மளோட வாடிக்கையாளர் அனைவருக்கும் கரம் தாழ்த்தி சிரம் தாழ்த்தி நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். இன்றைக்கி வெளிநாட்டிலேருந்து நிறைய பேர் கால் பண்ணுறாங்க, இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி ஏதாவது ஒரு ஒரு பிஸ்னஸ் ஐடியா சொல்லுங்கள் அப்படின்னு. அதுக்கேற்ற மாதிரி உள்ள இடம் ஒன்று நான் காமிக்கிறேன். சீர்காழியில் ஒரு பிவிசி பைப் தயார் பண்ணுற ஒரு இடம் ஒன்று விற்பனைக்கு வருதுங்க. பதினோராயிரம் சதுரடி கொண்ட இடையில இடத்துல சுமார் மூவாயிரம் சதுரடி கொண்ட ஒரு ஃபேக்ட்ரி ஒன்று விற்பனைக்கு வருது. இருபது வருஷமாக வெற்றிகரமாக ரன் ஆகிட்டு இருக்குது. இரநூத்தம்பது வேல்யூபிள் கஸ்டமர் இருக்காங்க. நம்ம பார்க்குறது இதுதான் ஹரி பிவிசி பைப்ஸ், பிகேஎஸ் இண்டஸ்ட்ரீஸ்ன்னு சொல்கிறாங்க. குயிக்காக நம்ம அந்த மிஷினை பார்க்குறோம். இதுதான் அலுவலகம். வெளிநாட்டிலேருந்து வாழுறவங்க எல்லாருமே திரும்பி வந்த பிறகு ஒரு நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பிளான் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க நிறைய பேர். இதை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். பிவிசி பைப் தயார் பண்ணுற ஒரு தொழிற்சாலை, முக்கால் இன்ச்சிலேருந்து நாலு இன்ச்சு வரைக்கும் தயார் பண்ணுற தொழிற்சாலை ஒன்று விற்பனைக்கு வருதுங்க சீர்காழியில், சீர்காழி பைபாஸ் ரோட்டில். சென்னையிலேருந்து நாகப்பட்டினம் mayiladuthurai போகிற வழியில் அரசூர் மாடர்ன் ரைஸ் மில்லுக்கு பக்கத்தில் இந்த ஃபேக்ட்ரி இருக்குது. பதினோராயிரம் சதுரடி கொண்டது இடம். அதில் மூவாயிரம் சதுரடியில் ஃபேக்ட்ரி கட்டியிருக்காங்க. இது மிக்சிங் மிஷின், கிரைண்டிங் மிஷின் இதெல்லாம் இருக்குது. இவங்க இதை விட பெரிய ஃபேக்ட்ரி ஒன்று சென்னையில் ஓப்பன் பண்ண போகிறாங்க. அதனால் இதை கொடுக்கணுங்கிற முடிவுக்கு வந்திருக்காங்க. ஸோ இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு சூப்பரான ஒரு இடம். இரநூத்தம்பது வேல்யூபிள் கஸ்டமர் கையில் வச்சுருக்காங்க. அறுபத்தஞ்சி ஹெச்பி மின்சார வசதி, அதை வந்து நூறு ஹெச்பி ஆக்கிறதுக்கு உண்டான கெப்பாசிட்டியும் இருக்குது. சிறப்பு செய்தி என்னென்னா, இந்த ஃபேக்ட்ரி மேலே எந்த வித வங்கி கடனும் பாக்கி இல்லை. மூவாயிரம் சதுரடியில் இடம், மூவாயிரம் சதுரடியில் இந்த ஃபேக்ட்ரி, பதினோராயிரம் சதுரடி இடம் பாக்கி. இந்த கம்பெனியை எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுக்காக எட்டாயிரம் சதுரடி எம்டி பிளேஸாக இருக்குது.
இதோட விலையை கேட்கணும்னு சொன்னாக்கா இதோட உரிமையாளர் தொலைபேசி எண் கொடுத்துட்றோம், நேரடியாக நீங்கள் கேட்டுக்கலாம். இதுதான் நம்ம பார்த்துட்டு இருக்க இந்த location, Hari P V C pipes. Nine triple four seven three seven zero seven six இந்த நம்பரை தொடர்பு கொண்டு நீங்கள் விலையெல்லாம் விசாரிச்சுக்கலாம். நன்றி நண்பர்களே, thank you.